கடுமையான நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கை மக்கள். விடுதலை புலிகளை அங்கீகரிக்கின்றதா கனடா? இலங்கையின் கடுமையான நிலைப்பாடு. நுகேகொட பேரணி ஹரணியின் கருத்தை விமர்சித்த சஜித் அணி. சஜித்துடன் இணைவதே நாமளுக்கு ஆட்சியை கைப்பற்றும் வழி. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. இத்தாலியில் வசிக்கும் இளைஞர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அரசாங்கம் எதிர்கொள்ள உள்ள கடன் நெருக்கடியின் மொத்த சுமையையும் சாதாரண மக்கள் மீது சுமத்தப்பட உள்ளதாக வென்ஹார் சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுத்து ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். கட்சி காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், மொத்த அரசாங்க செலவினமான 8,980 பில்லியன் ரூபாவில் 4,495 பில்லியன் ரூபாய் கடன் வட்டி செலுத்துவதற்காக செலவிடப்படுகின்றது. இலங்கையின் அந்நிய செலாவணி ஒரு பெரிய நெருக்கடியில் உள்ளது. நமது டொலர் கையிருப்பு மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியில் டொலர் கையிருப்பு 6,091 மில்லியனாக இருந்தது. இந்த ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி நிலவரப்படி 152 மில்லியன் புதிதாக சேர்க்கப்பட்ட நிலையில் 6,243 மில்லியன் டொலர் கையிருப்பில் மொத்தமாக இருக்கின்றது. இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் 7,174 மில்லியன் டாலர்கள் என்ற இலக்கை அடைய மீதமுள்ள 3 மாதங்களில் 931 மில்லியன் டாலர்களை சேர்க்க வேண்டும். இது சாத்தியமில்லை. அத்துடன் கையிருப்பில் உள்ள 6,243 மில்லியன் டாலர்களில் 1,359 மில்லியன் சீன கடன்களுக்காகவும் 900 மில்லியன் இந்திய கடன்களுக்காகவும் 580 மில்லியன் சர்வதேச நாணய நிதிய கடன்களுக்காகவும் 2,400 மில்லியன் இலங்கையில் உள்ள வணிக வங்கிகளிடமிருந்து பெறப்பட்ட குறுகிய கால கடன்களுக்காக செலுத்தப்படும். இதன் பின்னர் நிலையான மற்றும் பயன்படுத்தக்கூடிய எஞ்சிய தொகை 1,014 மில்லியன் டாலர்களாகும். இறுதியில் இந்த நெருக்கடியில் முழு சுமையும் சாதாரண மக்கள் மீது சுமத்தப்படும். இந்த வரவு செலவு திட்ட கொள்கைக்கு நாடாளுமன்றத்தில் எந்த எதிர்ப்பும் இல்லை. அந்த எதிர்ப்பை வெளியே உருவாக்குவோம் என தெரிவித்துள்ளார். கனடாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பான சின்னங்களை பொதுவெளியில் பயன்படுத்துவது மற்றும் பிரிவினைவாத சித்தாந்தங்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் குறித்து கனடிய அரசாங்கத்திடம் இலங்கை தனது கடுமையான கவலையை வெளியிட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் கனேடிய உயர்ஸ்தானிகர் இசபெல் கத்தரின் மார்டினுடனான சந்திப்பில் இந்த கவலை வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள உள்ளூர் குழுக்கள் மூலமாக மேற்கொள்ளப்படும் இத்தகைய நடவடிக்கைகள் இலங்கையின் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை பலவீனப்படுத்துவதாகவும் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் இருதரப்பு உறவுகளையும் பாதிக்கலாம் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
இதற்கு பதிலளித்த உயர்ஸ்தானிகர், தமிழீழ விடுதலை புலிகள் இப்போது கனடாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு என்றும் அதன் சின்னங்களையோ அல்லது பிரிவினைவாத சித்தாந்தங்களையோ கனடா மத்திய அரசு அங்கீகரிக்கவில்லை என்றும் உறுதியளித்துள்ளார். அத்துடன் கனடா எப்போதும் இலங்கையின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஆதரவாக உள்ளது என்றும் அவர் தெளிவுபடுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுகேகொட பேரணியில் ஹெரின் பெர்னாண்டோ ரணில் விக்ரமசிங்கவின் செய்தியை பொக்கெட்டில் போட்டுக்கொண்டு தனது கருத்தை கூறினார் என்று தோன்றுகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் உரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், அவர் நாமலை ஜனாதிபதியாக்க முயற்சிக்கின்றாரோ என சிந்திக்கவும் தோன்றுகின்றது. கடந்த காலங்களில் சஜித்துக்கு இவ்வாறு மேடைகளில் பிரச்சாரம் செய்தார். பின்னர் ரணிலுடன் ஒட்டி கொண்டார். அவரின் அரசியலை எம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் உள்ளது. களத்தில் எதிர்க்கட்சியின் பலம் எம்மிடம்தான் உள்ளது. அரசாங்கத்திற்கு அடுத்து எங்கள் பலமே அதிக பலமாக இருக்கின்றது. எமது பொது எதிரி தேசிய மக்கள் சக்தியும் அதற்கு எதிரான முதல் எதிர்ப்பாக நுகேகொட பேரணி அமைந்துள்ளது. அதற்கு எமது ஆசிர்வாதங்களை நாம் முழுமையாக வழங்குகின்றோம். எமது பாரம்பரிய எதிர்ப்பை சமீபத்தில் காட்டுவோம். அதற்கு அவர்களுக்கும் அழைப்பு விடுப்போம் என்று கூறியுள்ளார். ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எமது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில், அனுர அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சியின் போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. பொதுக் கொள்கையை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று நாங்கள் குறிப்பிடப் போவதும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதும் இல்லை. அதற்கான அவசியமும் கிடையாது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையின் கீழ் நாங்கள் செயற்படுகின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த ஹரின் பெர்னாண்டோ நாமல் ராஜபக்சவை கடுமையாக விமர்சிப்பார், பின்னர் புகழ்வார். அது அவரது பழக்கம் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை அதிகாரத்துக்கு கொண்டு வரும் நோக்கு எமக்கு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும். இல்லையேல் அனுர அரசுதான் பலமடையும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பிரதான ஆறுகளில் நீர்மட்டம் மிகவும் அதிகமாக இருப்பதால் மழை பெய்தால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. நாட்டில் 6 மாகாணங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் ஓர் அறிக்கையில் வெளியிட்டுள்ளது.
தெற்கு அந்தமான் கடல் பகுதியின் அருகில் உருவாகி இருக்கின்ற குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய கிழக்கு, தெற்கு, ஊவா மற்றும் மேற்கு மாகாணங்களில் இந்த ஆபத்து உள்ளது. இன்று முதல் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மேற்கூறிய மாகாணங்களில் வெள்ள ஆபத்து உள்ளமையினால் நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் வசிப்போர் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு ஓட்டுநர் உரிமத்தை வழங்கும் திட்டத்திற்கு இலங்கையின் அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்துள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவினால் நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட பத்திரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் அனுமதி தொடர்பில் இத்தாலியில் உள்ள இலங்கை தூதரகத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இத்தாலியில் ஓட்டுநர் உரிமைக்கு பொறுப்பான நிறுவனத்தினூடாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் 2 மாதங்களுக்குள் இந்த நடவடிக்கை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்கள் விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தயாரிக்கப்படுவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.